அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளராக, உதயசூரியன் சின்னத்தின் வேட்பாளராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர் எங்கள் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்லாசியோடும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் எங்கள் கழகத்தினுடைய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடும், ஈரோடு மாவட்டத்தினுடைய அமைச்சர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் சு.
அப்படியே கொஞ்சம் கீழே தம்பி, பிடிஐ கொஞ்சம் கீழே போடுங்க, தள்ளுங்க.
முத்துசாமி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த இடைத்தேர்தலை சந்தித்துள்ளேன். இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னம் மிகப்பெரிய வெற்றியை பெறும். அந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்கப் போவது கடந்த 4 ஆண்டு கால திராவிட மாடல் அரசின் மக்கள் நல திட்டங்களே இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக இருக்கும். தற்போது வாக்குப்பதிவு துவங்கி நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் நான் எனது வாக்குச்சாவடியில் என்னுடைய வாக்கை பதிவு செய்துவிட்டு வந்திருக்கின்றேன். இந்த தேர்தலில் இந்த தொகுதியிலே, கிழக்கு தொகுதியிலே இருக்கின்ற மக்கள் அனைவரும் உங்களுடைய வாக்குகளை தவறாமல் செலுத்தி ஜனநாயக கடமையாற்ற வேண்டும் என உங்களை எல்லாம் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.